ஒரு ஒரு பால்காரன் வந்தாங்க. வந்த உடனே அவன் சீட்டாடுறது வழக்கம், நல்லா ஜோரா வந்துட்டு இருந்தான். சீட்டாடி காசெல்லாம் தோற்று போட்டான். இருக்கிற சைக்கிளும் அடமானம் வச்சுட்டாங்க பால் எடுத்து. அப்புறம் என்ன செய்யறான், சைக்கிளை அடமானம் வச்சுட்டேன், எப்படியோ ஜெயிச்சு பிடிச்சிட்டு வந்துடலான்னு பார்த்தேன், விட்டுட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய பேர்கிட்ட பால்காரர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். ரொம்ப வருத்தப்பட்டு வந்தேன். அப்போ அவர் குருநாதர் என்ன செய்தார், கிழிஞ்சு ஏதாவது ஒரு சாக்கு போய் தான் கட்டி. அவன் என்கிட்ட வந்து கேட்குறேன், சாமிகிட்ட சொல்லி ஏதாவது சீட்டில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் வாங்க. நடந்த நிகழ்ச்சி நீங்கள் கேட்குறாங்க. அவங்க போன உடனே எங்கேருந்து கேட்குறாங்க, போன உடனே அட சீட்டில் ஜெயிப்புன்னு சொல்கிறார், போ ஜெயிச்சுவாங்க. இல்லை நீங்கள் சொல்ல வேண்டாம், சாமி சொல்லட்டும். சரி போய் ஜெயிச்சுட்டாங்க. உட்கார்ந்த உடனே என்ன ஆகி போச்சு, அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் ஜெயிச்சாங்க. நாலாயிரம் ரூபாய் ஜெயிச்ச உடனே சாமிக்கு அனுப்பிடுவோம் பெட்ஷீட்டு, புது புது வேஷ்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் ஜெயிச்சிட்டேங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீ ஜெயிச்சிட்ட, கடனை கட்டிட்ட, இனி விளையாட போகாத அப்படின்னு. ஓ நம்ம போகணும் அப்படின்னு. அப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன ஆகி போச்சு, வேஷ்டியெல்லாம் கொடுத்த உடனே கொண்டு பெட்ஷீட்டை கிழிச்செறிஞ்சாரு, வேஷ்டியை கிழிச்செறிஞ்சார், எல்லாத்தையும் கொண்டு எல்லாம் கொடுத்து அவன் கொடுத்த பதார்த்தத்தை தூக்கி எறிஞ்சிட்டாரு. இப்போ பாரு அவன் எங்கே போறான்னு பாரு அப்படின்னு. இந்த ஜெயிச்சு நல்லா இருந்து இன்னும் கொஞ்சம் ஜெயிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ரெண்டாவது சொல்றான். எல்லா காசும் விட்டுட்டான். அப்புறம் சொல்றாரு, இவன் ஆசை ஜெயிச்சுட்டான் தப்பிச்சுக்குன்னு தானே கேட்டான், இன்னும் கொஞ்சம் ஜெயிக்கலாமான்னு விட்டான். வருவான் அப்போ வருவான் அப்படின்னாரு. அதே மாதிரி சொன்னபடி கேட்கலைங்க, காசெல்லாம் விட்டுட்டாங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. உன்னைய உன்னை ஆண்டவனே உன்னை காப்பாற்ற முடியாதா அப்படின்றப்போ நீயா திருந்து வரலைன்னா, ஆசையிலிருந்து நீ விடுபடலைன்னா உன்னை திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாற்ற போகுது. உன்னை திருந்தணும்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வகையில அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டார். அவன் திருப்பி திருப்பி வந்தாங்க, ஏதாவது சாமி கொஞ்சம் சாமிகிட்ட போய் இனிமே தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னா, சரி போ, உனக்கு சைக்கிள் வாங்குறது காசு வரும், அப்புறம் வாங்காத.
ஒரு சைக்கிள் தரமான இனிமேல் போனேன்னா இருக்கிற சைக்கிளும் போது என் வீட்டை கூட அடமானம் தப்பிச்சேன் படிச்சேன். இனிமேல் சொல்லக்கூடிய முறையை நடந்து போ அப்படின்ட்டு அப்புறம் இது பண்ண. ஏன்னா இந்த மாதிரி பித்தன்னு சொல்கிறான். ஆனால் இவன் அவன் ஆசைக்கு ஒரு பித்தனையும் மறந்து கேட்கிறான். கொடுத்தாச்சுன்னு பித்து குளிச்சு இவன் விட்டுறான். இப்போ யார் பித்தன் அப்படிங்கிற நிலையில அடிக்கடி சொல்ல இதெல்லாம் சொல்லப்படும் போது அப்பதான் என்ன சரி கோடி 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 சாமி நீங்க கோடி ஓ ஓ கோடி தான் வந்து சாமி அப்படின்னு ஈ கோடிக்காக தான் ஆ கோடி அப்படின்னு. இந்த உணர்வுகள் எத்தனை கோடி உணர்வுகள் மாறுது அப்படின்னு பாடுற வானத்தை அப்படின்னு. அப்போ ஒரு மின்னல் பாய்ஞ்ச உடனே அதுல அந்த உணர்வு பலவிதமான உணர்வுகள் சேர்த்து எத்தனை விதமான உணர்வுகள் மாறுது. இருப்பது இருபத்தி ஏழு நட்சத்திரம். அதுல உணர்வுகள் ஒன்றோடு ஒன்று கலக்கப்படும் போது அப்படிங்கும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அது ஒன்றோடு ஒன்று மோதி ஒன்றோடு ஒன்று சேர்த்து காலம் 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 கோடி கோடி கோடி. அதாவது காரத்தின் உணர்வு பல உணர்வு சேர்த்து பல கோடி கோடி. இப்படி பல உணர்வுகள் எப்படி வான்வீதியில உருவாகுதுங்கிற நிலையில் நட்சத்திரங்கள் இயக்கம் நம் பிரபஞ்சத்தில் எப்படி இருக்கு, அதே இயக்கம் நம் உடல்ல எப்படி இருக்கு, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற. எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரம் பல உணர்வோடு சேர்த்து பல உணர்வுகள் வருகின்றதோ இதே போல பெரிதோர் மனிதன் உடலில் வேதனையின் உணர்வுகள் உனக்குள் வரும்போது நீ நுகரப்படும் போது உன் உணர்ச்சிகளும் பலவிதமாக மாறும். எப்படி இந்த பிரபஞ்சத்தில் மாறுகின்றதோ உன் உடலையும் எப்படி மாறுகின்றது என்பதனை தெளிவாக்கி அடுத்து காட்டுக்குள்ள கூட்டு போறார். காட்டுக்குள் கூட்டு போக போகும்போது எத்தனையோ வகையான உயிரினங்கள் அங்கு வாழுது. அது ஒன்றை ஒன்று காத்துக்கொள்ள எந்த நிலை செய்கின்றது அது உணர்த்துகின்றார். அதே சமயத்தில் திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு புலி வருகின்றது. பார்த்த உடனே நுகர்ந்தவுடன் உனக்குள் உணர்வின் அதிர்ச்சிகள் எப்படி உன்னை நடுங்க வைக்கின்றது, பின் உன் இரத்தத்தில் எப்படி கலக்கின்றது, அந்த இரத்தத்தில் கலந்த பின் அந்த பய உணர்வு உன் இரத்தத்தில் கருவாக உருவாகின்றது. அதான் இந்திரியங்கள் அந்த கருத்தன்மை அடைந்து விடுகின்றது. பின் நீ புலியை நினைக்கும் போதெல்லாம் அந்த உணர்வு உன் உடம்பு ஈஸ்வரான் சொல்லி எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நான் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை உடலில் சேர்க்கப்படும் போது அப்ப அந்த பய உணர்வு மாற்றி வலிமை பெறச் செய்கின்றது. இது உங்க அனுபவத்தின் பார்க்கலாம். பெரிய சங்கடமோ சலிப்போ வருதுன்னா இந்த தியானம் இருக்கக்கூடியவங்க அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்றால் இந்த பதட்டத்தையும் பயத்தையும் நீக்கி உங்களை சிந்தித்து செயல்படும் சக்தி வரும். இதுக்குத்தான் உங்களை இந்த ஆயுதத்தை சொல்லி சொல்லி பதிவு செய்து நீங்க நினைக்கும் போது வரும்படி செய்யும். ஒருத்தர் திட்டின உடனே என்னோட என்னை துரோகம் பண்ணாம என்ன உடனே இங்கே இங்கிருந்து அவனும் கேட்டான். அதனால இதை போல உணர்வுகளை நீ பெறச் செய்வதற்குத்தான் இதை. ஆகவே பொன்னை காத்துக்கொள்ள நீ பயந்தாய், ஆனால் மனிதனை புலி பார்த்தவுடன் அது பயந்து ஓடும். ஆக மற்ற உயிரினங்களை இறைக்காக அடிக்கும். ஆனால் வெறி பிடித்த புலிகள் தான் இப்ப வெறி நாய்கள் எல்லாத்தையும் கடிக்கும். சாப்பாடு இல்லைன்னா வெறி பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி புலிகள் தான் உன்னை அடிக்கும். இயற்கையின் உணர்வு என்பதை மனிதனை பார்த்தால் கூடுமானவர்கள் அந்த புலி உன்னை தாக்காது அப்படிங்கிற வேலை இருக்கணும். அப்ப அந்த உணர்வின் பய அலைகள் வரப்படும் போது நீ புலியவே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த உணர்வுகள் இங்கே வளர்ந்து சறுக்குன்னு பார்த்தா புலி மாதிரி ரூபம் தெரியும். நீ இறந்த எங்க போக தெரியுமா? அந்த புலி உடலுக்குள்ளதான் போக. புலியை கண்டு பயந்த அந்த உணர்வின் தன்மை வருது. சாக போகும்போது அந்த நிலைதான் நீ அங்கே போய் சேரு.
அதே மாதிரி ஒரு பாம்பை பார்த்து பயப்படுற அப்படின்னா ரோட்ல கயிறு கிடந்தா போதும், ஐயோ பாம்பு வருதுன்னு ஒன்று யாருக்காச்சும். இந்த உணர்வின் தன்மை நீ எடுத்துக்கொண்டால் அடுத்து நீ என்ன செய்ய, பாம்பின் நினைவு வந்து இந்த உணர்வின் தன்மை உனக்குள் வளர்த்து இந்த உடல் விட்டு சென்ற பின் பாம்பின் ஈர்ப்புக்கே தான் நீ செல்லணும். இது உதாரணத்துக்காக வேண்டி காட்டுறதுக்காக வேண்டி பழனியில் ஒரு குப்பை தட்டி, அந்த குப்பை தட்டியில் நாகப்பாம்பு மாதிரி வாழ மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், இதை பாரு மனிதனுக்கு இந்த நினைப்பட்டவன்னு அவன் நினைவு என்ன செய்யுது. போனவன ஐயோ பாம்பு அப்படின்னு நீ சொல்லணும், நல்ல பாம்பு படம் இருக்கு. அவன் க க கட்டி நிறுத்தி எடுத்து அடிக்கிற பரப்பிட்டான். பாம்புன்னு சொன்னமில்ல அந்த நினைவு வருது. அசல் பாம்பு மாதிரி இருக்கு. இந்த பக்கம் லைட்டு அந்த பக்கம் இருக்கு, நகரம் அடிக்கும். இதை அடித்தான இல்லையோ அந்த குச்சி பெரிய குச்சின்னு நினைச்சாங்க. அந்த குச்சியில் இந்த வாழை மட்டை சிக்கிடுச்சு. அது எங்கேயோ போகுது எல்லாம் ஒருத்தர் ஒருத்தன் உளுந்து முட்டி காலெல்லாம் உடச்சு. அப்ப அந்த பாம்புங்கிற பயம் உணர்வு எப்படி வருது? நீ பாம்புன்னு சொன்ன அந்த உணர்வு வருது. அப்ப அந்த உணர்வு நிறுக்கப்படும் போது அதையே நினைத்த. அப்ப அவன் என்ன செய்வான், நீ சொன்ன உணர்வை வலுவாக அடுத்தாவது பாம்பு அவன் அடிக்கிறான். ஆனால் பாம்பெல்லாம் மட்டேன்னு அப்பவும் தெரியல. எவங்க ஒன்று ஓடி போச்சு, அவங்க எல்லாம் எல்லாம் ஓடுறாங்க, இங்கே தான் வந்தது அங்கே தான் வந்தது. ஆனால் வாழை மட்டை அவங்க ஏற்கனவே மட்டை போய் மட்டையோட மட்டை அது போய் விழுந்துருச்சு. இங்கே என்ன செய்யறாங்க காணும், இதுக்குள்ளதெல்லாம் நுழைஞ்சிருச்சு. மட்டையை தூக்கி சுத்துறாங்க, இங்கே காணும். அதில் ஒருத்தன் நிட்டா வருகிறாங்க, போய் எப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த மனம் என்ன செய்யுது, நம்ம உணர்வுகள் நாம் எதை கீதையில நீ எதை நிகழ்ந்தாங்க அதன் உணர்வு இயக்கமாக அந்த உருவத்தை கொடுக்கும். இது ஒரு பக்கம் சொன்னார். அப்புறம் இன்னொன்னும் சொன்னார். இங்கே ஒரு பக்கம் காட்டுக்குள்ள கூட்டு போறார். காட்டுக்குள்ள கூட்டு போன உடனே அது ஜனங்கள் அந்த பக்கம் போகக்கூடிய இடம். அந்த பனைமரம் ஒன்று இருந்தது. அந்த பனைமரத்துக்குள்ளுக்க நீ வேற ஒன்றும் வேண்டியதில்லை, ரெண்டு சந்தனம் எனக்கு குங்குமம் போட்டு சும்மா மாலையை போட்டு மாலை போட்டு நீ வா அப்படின்னாலும் போட்டாங்க. அடுத்தாவது நீ அங்கே போய் என்ன சொல்லணும், அங்கே பெரிய கருப்பராயன் சாமி இருக்குது. பார்த்த உடனே ஒரு விரட்டு விரட்டுச்சு, அப்படியே பயந்துட்டு எனக்கு இந்த மாதிரி சந்தனம் குங்குமம் போட்டு வை அப்படின்னு சொல்லிச்சு.
அவன் சொன்னது சாராய் நீ வயிறா பண்ணு, அதெல்லாம் வைக்க மாட்டேன்னு, உன்னை பாரு என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு மயக்கமா வந்துருச்சு அப்படின்னு. இவன் என்ன செய்யறான்னு சொன்னவன் அடுத்தவன் சாராயம் கேட்டதில்லை, அந்த சாமியோட சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் இல்லை அப்படின்னு நினைச்சு சாராயத்தை வச்சு கேட்க போறாங்க. இந்த உணர்வு வந்த உடனே அந்த சலசலான்னு சத்தம் வரும்னு சொன்னாங்க. காத்துல அந்த துணை ஓலைய ஆடின உடனே திடுக்குன்னு பயந்தவன் தான். திடீர்னு வந்த உடனே இவன் வந்து சலசலான்னு கேட்ட காத்துல அசைஞ்ச உடனே ஆனால் அங்கேயே மயக்கமாகி விழுந்துட்டாங்க. அவனை நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க. அந்த பயத்தினால் ஆற்று இதாகி ரத்த ரத்தமாக கேட்கிறாங்க. ஏன்னா அந்த அதிர்ச்சி நிலை வரக்கும்போது நுண்ணி அலைகள் நுரையீரல்களை தெரிச்சு போகுது. அப்ப ரத்த ரத்தமாக அவனுடைய உணர்வு போனோன்னு சொல்லணுமே, அங்கே சரியான சாமி இருக்குது போனோம்னா சொல்லுவாங்க. அந்த பக்கமே போறேன்னு நினைத்தாங்க. இதுக்கெல்லாம் இந்த உணர்வுகள் மனிதன் உடல்ல பதிவானது அவனை எப்படி இயக்குகின்றது? ஒண்ணுமே இல்லை. இப்ப இத்தகைய நிலைக்கு ஆகும்போது உணர்வு எந்த நிலை அடைகின்றது அப்படிங்கிறத காரணம். இது எல்லாம் மனிதனின் உணர்வுகள் விளைவித்த உணர்வுகள் மீண்டும் நமக்குள் அதை சேர்த்துக் கொள்ளும், அதை வளர்க்குது. இதை போலதான் கோயிலில் போய் சாமி இது சக்தி கொடுக்கும், அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு ஆசை போட்டு யாகத்தை வளர்க்குறாங்க. வளர்த்த உடனே உங்களுக்கு இந்த தெய்வத்தை வணங்கினா அதனால இந்த கோயிலை பிரஷ்டை பண்ணுறோம், அதுக்கு அவனுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறோம், யாகத்தை வளர்க்குறோம்னு சொன்ன உடனே நாம் எல்லாம் என்றோம். அது என்ன வைத்து கேட்டு நமக்குள் பதிவாய்க்கிறோம். அந்த பதிவான பிற்பாடு என்ன செய்யும்? இந்த ஆசையில நமக்குள் இது சிக்கல் அதர்வண வேதம். அந்த அதர்வண வேதத்தில் இந்த மந்திரங்களை சொல்லப்படும் போது இவன் உடலை சேர்ந்து இந்த ஆசைப்படியை செய்தார். அப்ப அந்த மந்திரங்களை செய்து நாம் என்ன செய்யறோம்? சாமிக்கு அந்த சக்தி ஏற்றிடுறாங்க. அடுத்தாப்படி உங்க சாமிகிட்ட வரமாங்கன்னா இவன் இது வந்து அபிஷேகம் ஆராதனை என்ற நிலையை எங்க கொடுக்க முடியும் செய்யலாம். அர்ஜனை செய்யும், உனக்கு என்னென்ன காரியம் ஆகும்னு நினைக்கிறோம். நம்ம காசை கொடுத்து எதை கஷ்டத்துக்கு அர்ஜனை பண்றோம், நமக்குள் பதிவாகி வேண்டும்.
அப்ப அந்த தெய்வம் செய்யும் நம்பிக்கையில போறோம். இந்த நம்ம ஆசை அதிகமாகுது. ஆனாலும் அதே சமயத்துல நான் வேதனை என்ற உணரும் போது அப்ப தெய்வத்தை இத்தனை செய்தேன், விரதம் இருந்தேன், அர்ச்சனை செய்தேன், யாகத்தை செய்தேன், என் கஷ்டம் போகலையே அப்படின்னு மீண்டும் வேதனை தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த தெய்வம் செய்யுங்கிற நம்பிக்கை தான் இருக்குது. நாம் எப்படி அந்த தெய்வமாக நமக்குள் செயல்படுங்கிறது தெரியாது. நம்ம ஆசையை நிமித்தத்தை தான் எடுக்கிறோம். அப்ப அதன் வழி நடக்கலைன்னு என்ன செய்றோம்? அந்த கோயிலுக்கு போறது கூட விட்டுறோம். எல்லாம் நான் விரதம் இருந்தேன், எல்லாம் இருந்தேன், எனக்கு ஒரு நன்மை ஏற்படவில்லை, என்னதான் சாமி வணங்கின. இவன் ஆசைதான் வளர்க்க முடியுதே தவிர உண்மையில் ஞானிகள் அந்த சிலையை வைத்து துவைதம் என்ற நிலையை சொல்லி இந்த தெய்வம் நல்லதை செய்யும் என்று எண்ணத்தை அங்கு பரப்புகின்றனர். அப்ப அதே சமயத்தில் சாமிக்கு மலர் போடுறாங்க, இதையெல்லாம் செய்யறாங்க. ஆனால் இது செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க? அந்த சிலைக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இதெல்லாம் தடைக்கிறதுக்கு நல்ல நீரை விட்டு உட்பட்டு பன்னீர் அபிஷேகம் நடைபெறும். அப்ப அந்த மாதிரி செய்யும்போது நம்ம எதை என்றோம்? பாலாபிஷேகம் செய்யும்போது பார்க்கணும். உன் கஷ்டத்தெல்லாம் சொன்னா அவளுக்கு அந்த தெய்வம் ஒன்று காப்பாற்றணும். இந்த பாலாபிஷேகத்தை பார்க்கும்போது என் வீட்டில் என் பையன் என்ன கொடுத்தவன் சரியாக கொடுக்கல, இத்தனை வளர்த்த என் பையன் ஏற்றுக்கிட்டு, நான் எத்தனை பேருக்கெல்லாம் நன்மை செய்வேன் தாயே. இந்த கஷ்டத்தை சொன்னா இந்த பாலை நீ குடிக்கிற, எனக்கு இந்த பால் குடிக்கிறதுல இல்லை, இவங்க உணர்வுகள் அதுதான் போகும். அப்ப இதை எண்ணும்போது என்ன செய்யுது? இந்த வேதனைத்தான் நம்ம வளர்க்கணும். அடுத்து அப்படி கண்ணீர் போடும்போது என்ன செய்யறாங்க? அதுக்கும் அதேதான். சந்தன அபிஷேகம் செய்யும் போது இப்படியெல்லாம் இது பண்றீங்க, இவன் கஷ்டத்தை சொல்றதில்ல அந்த நிலை என்றது. அப்போ அபிஷேகம் எதுக்கு செய்யறாங்க? பையன் தப்பு பண்றான், அவன் படிக்கல அப்படின்னு நம்ம எண்ணத்தை எண்ணும்போது நம்ம உயிரிலே படும்போது என்ன செய்யுது? இங்க அபிஷேகம் நடக்குது உயிரில். அந்த உணர்வு ரத்தத்துல கலக்குது. கலந்த உடனே என்ன நடக்குது? பையனை பற்றி நம்ம எரிச்சலும் வேதனையும் நம்ம படுறோம்.
பதட்டம் வருது, அவன் திட்டுறதெல்லாம் இருக்கிறோம். நல்ல புத்தி சொல்றோம். அவனை எண்ணி நம் உடலை நோயத்தான் வளர்த்துக்கிறோம். நோயை நீக்கிறதுக்கு தான் அங்கே சிலை. இந்த தெய்வத்தை வணங்கினா சகல பிணிகளும் நீங்கும், மனபலம் கிடைக்கும். ஆனா அதை யார் என்றாங்க? இந்த பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் அந்த சக்தி வரணும். என் பையனுக்கும் அந்த அருள் ஞானம் கிடைக்கணும். பாலை போல மனம் பெறணும், எல்லாரோடையும் பகிர்ந்து ஞானத்தை வாழணும். அந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெறணும். என் பையன் அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு எண்ணினா இந்த உயிரில் அபிஷேகம் நடக்கும். அந்த உணர்வு ரத்தத்துல கலக்குது. அந்த உணர்வு நம்ம ரத்தத்துல கலந்தோன்னு கருவாகுது. அப்ப தீமையை நீக்கக்கூடிய உணர்வு அவனுக்கு கருவாகனா மீண்டும் மீண்டும் என் பையன் நல்லவளாகணும், பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் சக்தி பண்ணணும். அது அணுவாக உருவாகும். அப்ப அந்த அணுவாக உருவாக்கும் போது என்ன செய்யுது? நமக்குள்ளும் அவனை பற்றி வேதனை குறையுது. அவன் நல்லவனா இருக்க வேண்டும் சொல்றான். அவன் தெரிந்து வளரும் இந்த உணர்வுகள் நமக்கு சந்தோஷத்தை உண்டார். இதை செய்யறதுக்கு ஞானிகள் கோயிலை கட்டினா நம்ம கோயிலை எவ்வளவு அவமரியாதை பண்றோம் நீங்களே சொல்றோம். சாதாரண மக்களும் தெரிந்து வாழ்வதற்கு துவைதம். அவன் சொன்ன காவியப்படி அத்வைதம். நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போது விசிஷ்ட அத்வைதம். கண்ணை போல அந்த உணர்ச்சிகள் நமக்குள் மாற்றி உணர்வின் தன்மை தான் உடலாகும்போது துவைதம். உயர்ந்த குணங்களை உன் உடலாக்கு என்கிற தத்துவத்தை தான் நமது ஞானிகள் கொடுத்திருக்காங்க. பாலாபிஷேகம் செய்ய போகும்போது அழுகிறதும், நான் உன்னை இத்தனை காலம் வணங்கிட்டு வந்தேனே எப்படி செய்யறது, இப்படித்தான் நம்ம கோயிலை வணங்க கத்துக்கிட்டோமே தவிர அந்த பன்னீரை போல தெளிந்த நிலை பெறணும் அப்படின்னு சொல்லி நாம் யாராவது நினைக்கிறோம்? அந்த ஞானிகள் கொடுத்த வழிகளை பிழக்கணும். குருநாதர் இதை தெளிவாக காட்டுகிறார். கோயில்னா என்ன, நம்மை திருந்த எந்தன வழியெல்லாம் காட்டியிருக்கிறார், அதை நாம் எடுக்கிறோமா இல்லை? இப்ப வேற ஒண்ணும் வேண்டியதில்லை, நான் ஆணை பண்றேன் போனே பண்றேன் ஜீபூம்பா சொல்லு, உன்கிட்ட நிறைய வருவாங்க. நீங்க இந்த மாதிரி நினைச்சிடுங்கன்னா இந்த சாமி யாராவது உங்ககிட்ட வர்றதுன்னா ரொம்ப அபூர்வமா இருக்கும். ஆசையின் நிமித்தம் வேண்டும் என்றால் வருவாங்க. ஆனா அந்த அருளை பெற வேண்டிய ஆசையை ஓட்டினா யாரும் எடுக்கிறதுனா கொஞ்சம் சிரமம். ஆ மொத்தம் அந்த ஞானிகள் காட்டிய உணர்வினை கோயிலில் எடுக்கிறதுக்கு நிலை.
அந்த அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச உடனே என்ன செய்யறாங்க? நல்ல ஆடைகளை பொருதுறாங்க, வயிறு கிரீடித்து வைக்கிறாங்க, மலர வைக்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்த்த உடனே தங்க நகைகளை வைக்கிறாங்க. இத்தனை அலங்கரித்த உடனே என்ன செய்யறாங்க? திரையை நீக்கிறாங்க. அதை பார்த்த உடனே காட்சி கண்கொள்ளா காட்சி, அலங்காரமாக இருக்கு. வைர கிரீடம் ஜொலிக்குது, உற்று பார்க்கும் மலரின் மனம் வருது, நல்ல வாசனை தெரியங்கள் வருது, இதெல்லாம் வரவழைக்கிறாங்க. அப்ப நாம் எப்படி இருக்கணும்? தீப ஆராதனை காட்டும் போது இந்த பொருளெல்லாம் தெரியுது. அப்ப நாம் எதை எண்ணணும்? எனது வாழ்க்கை இது நறுமணங்கள் அல்லவா? நான் பொருள் அறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. நல்லா பார்த்த உடனே இங்க இருக்கிற பொருட்கள் பொருள் அறிந்து செயல்படும் சக்தி வரணும். என் குழந்தைகளெல்லாம் பொருள் அறிந்து செயல்படும், என் தொழில் செய்கிற இடங்களெல்லாம் பொருள் அறிந்து செயல்படும் அப்படின்னு என்ன? நாம குழந்தை குறும்புத்தனம் பண்ணாங்கன்னா அது ஏங்கிறதுக்கு வந்து அந்த பொருள் அறிவு, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயம். இதே மாதிரி நாம சொல்லிலே நம்ம வாழ்க்கையில எப்படி நாம் வாழ வேண்டும் அதை நினைக்கணும். இப்போ நாம் ஒரு ஆசைப்படுறோம், அந்த ஆசையில பண்ண நிறைவேறிச்சுன்னா சந்தோஷப்படுறோம். அது நம்ம ஆசைப்படும் போது கொஞ்சம் நஷ்டம் ஆச்சுன்னா வேதனை பண்ணுறோம். அப்போ அந்த நேரத்தில் நாம் சிந்தனை வேண்டும், ஏன் நம்மளுக்கு நஷ்டமாச்சு அப்படின்னு சொன்னா அதை சிந்திக்கும் போது இதனாலதான் நம்மளுக்கு இந்த நஷ்டம் வந்துச்சு, அடுத்து நம்ம திரிந்து வாழ வேணும்னு நினைக்கிறோம். ஒருத்தன் சொல்றான், அந்த நேரத்தில் அந்த வியாபாரம் நல்லா ஆச்சு, அதை அவசரத்தால போய் வாங்கிறோம், அதை விற்க போகும்போது என்ன செய்யுது? இந்த ஆசையில் தான் இருக்கணும். இதை வாங்கிட்டு வந்து இந்த பொருளை பற்றி அடுக்கடுக்கா சொல்லுவோம், அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும். நாம சொல்லக்கூடிய ஆசையிலே அவன் கேட்கிறவங்க என்ன செய்யணும்? அது சரியா இதெல்லாம் இந்த விலைன்னு சொல்ல போகும்போது நாலு நாள் தெரியாம எட்டு நாள் நாம வாங்கியிருக்கோம். நம்ம சொல்றது ஊங்க எடுத்து எட்டு நாள் நாலு நாள் கேட்போம். இதெல்லாம் நம் உணர்வின் ஆசை கொண்டு இந்த மாதிரி திசை மாறுறது. ஆனால் நாம் எந்த வாழ்க்கையில் என் பையனை ஏன் சேட்டை பண்றான், என் குடும்பத்தில் ஏன் நஷ்டம் வந்தது, நம்ம தொழிலில் எதை குறையா விட்டோம் அப்படிங்கிற வகையில் நாம் சிந்தித்தல் வேண்டும்.
அப்ப அந்த சிந்தனை செய்வதற்குத்தான் அந்த மாதிரி தெய்வத்தை காட்டு. அப்ப நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவை பற்றி ஈஸ்வரா அந்த மகரிஷிகளோட அருள் சக்தி பெறணும். என் வாழ்க்கையில எல்லாமே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி பெறணும். என் பையனுக்கு அது கிடைக்கணும், என்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு அந்த நிலை கிடைக்கணும், நான் பார்க்குற குடும்பமெல்லாம் அந்த நிலை இருக்கணும் அப்படின்னு எண்ணம்னா பையன் மேல இருக்கக்கூடிய வெறுப்பும் மாறுது, தொழில நசத்தையும் மாற்றிடுவோம், அந்த மன உறுதியும் கிடைக்கும். அப்போ இது அத்வைதம். நுகர்ந்த உடனே உணர்ச்சி விசிஷ்ட அத்வைதம். உணர்வின் தன்மை தன் உடலை ஆன ஒரு பாடு ரத்தத்தில் கலந்து துவைதம். நாம் சூட்சமா இருக்கிறோம். எண்ணும் போது அத்வைதம், நுகர்ந்து அறியும் போது விசிஷ்ட அத்வைதம், நம் ரத்தத்தில் அந்த உணர்வு உறைந்த பின் துவைதம். இப்ப ரோஜா பூ நல்ல மனசை நுக நல்ல மனத்தை நுகருது, வாசனை தெரியுது. ஆனா அந்த வாசனை இணைச்சு ரோஜா பூ சேர்த்து துவைதம். அப்ப அந்த நல்ல மனங்கள் வருது. அந்த மனத்தை நாம் நுகரப்படும் போது இது துவைதம். அந்த நல்ல மலரின் மனத்தை நுகரப்படும் போது இந்த உயிரிலே பட்டு அந்த ரத்தத்தில் கலந்து நம் உடல்ல அந்த அணுவாயிட்டா அந்த நல்ல மனத்தை நுகரும் உணர்வு அது துவைதம். அது அணுவான பின் அதுவே சாப்பாடு எடுக்கும். இப்ப வேதனைப்படுவரை நாம் பார்க்கிறோம், அந்த வேதனை உணர்வு அவர் உடல் துவைதம். அந்த வேதனையால் உணர்ச்சியில் வருவது அத்வைதம். நாம் நுகர்றோம். உயிரிலே பட்ட பின் விசிஷ்ட அத்வைதம். அந்த வேதனை நுகர்ந்த உணர்ச்சி நம்மளுக்கு மயக்க வருது, அதான் விசிஷ்ட அத்வைதம். அந்த உணர்வின் தன்மை ரத்தத்தில் கலந்த உடனே துவைதம். அப்ப அந்த வேதனை உணர்வு நம் உடல் ஆகுது. இதை நிவர்த்திக்கிறதுக்காக சிலையை வைக்கிறான், நல்ல குணத்தை வைக்கிறான், அந்த காவியத்தை படிக்கிறான், படி அதனுக்கு சில புராணத்தை வாசிக்கிறான். அது நீ எந்தெந்த குணங்களை நீ எடுத்தேன்னா அந்த உணர்வு உனக்குள் எப்படி தெய்வமாக செயல்படும். நீ நுகரும் உணர்வுகள் இரையாகுது, உணர்வு செயலாகும் போது தெய்வமாகும். அந்த வேதனை என்ற உணர்வு இரையாகுது, அது செயல்படும் போது அது தெய்வமாக ஒரு கெட்ட செயல்களை செய்யும் தெய்வமாக ஆகும். இதை நாம் உணர்த்துவதற்குத்தான் எந்த நாட்டிலும் இல்லாத நமது நாட்டில் நமது ஞானிகள் திரும்புகிற பக்கமெல்லாம் இந்த கோவில் வச்சிருக்கோம்.
இதை நாம் எடுத்து கோயிலை இப்படி வணங்கி, என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவனுக்கு இந்த அருஞானம் கிடைக்கணும், என் தொழில் வளம் பெருகணும், என் தொழில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களை கோயிலில் எண்ணம். அப்போ நாம் யாராவது திட்டி இருந்தாங்க, தொந்தரவு கொடுத்துருந்தாங்க, அவங்கள எண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது? அந்த தொந்தரவை தான் எண்ணுவோம். ஆனால் இதை நாம் எண்ண மாட்டோம். அவங்களுக்கும் ஒரு நல்ல மனம் வரணும், அவங்களும் சிந்திக்கும் ஆற்றல் வரணும், அவர்கள் நல்வழி நடக்கும் அந்த அவசியத்தை கிடைக்கணும். கோயிலை வேணும்னா அந்த நினைவு கொண்டு வர்றதுக்கு தான் கோயில். இந்த தெய்வீக குணத்தை நாம் பெறணும், அந்த தெய்வீக நிலை அவர்களும் பெறணும், அவங்க குடும்பத்திலே நல்லா இருக்கணும் என்ன அப்படிங்கிறது அந்த பிரார்த்தனை. அப்போ நாம் இந்த உணர்வு நினைச்சு பகமை மறக்குது, நம் உடல்ல ஒன்று சேரும்.